ஆரல்வாய்மொழி அருகே பேராசிரியை வீட்டில் நகை மற்றும் பொருட்களை கொள்ளையடித்த மர்ம ஆசாமிகள். kanyakumari மாவட்டம் ஆரல்வாய்மொழி அருகே உள்ள செண்பகராமன்புதூர் பகுதியைச் சேர்ந்தவர் சதீஷ்குமார், வயது நாற்பத்தைந்து. இவர் தூத்துக்குடி துறைமுகத்தில் வேலை பார்த்து வருகிறார். இவருடைய மனைவி இவாஞ்சலின், வயது நாற்பது. இவர் முப்பந்தலில் உள்ள ஒரு பாலிடெக்னிக் கல்லூரியில் பேராசிரியையாக வேலை பார்த்து வருகிறார். இவர்களுக்கு இரண்டு மகன்கள் உள்ளனர். சதீஷ்குமார் தூத்துக்குடியில் வேலை பார்த்து வரும் நிலையில் சனிக்கிழமைகளில் மட்டும் ஊருக்கு வந்து செல்வார். இதனால் இவாஞ்சலின் ஆரல்வாய்மொழியில் உள்ள தனது தந்தை வீட்டில் தங்கி வந்துள்ளார். இந்நிலையில் நேற்று மாலையில் இவாஞ்சலின் தனது வீட்டுக்கு வந்துள்ளார். அப்போது அவர் முன்பக்க கதவை திறந்து உள்ளே சென்றபோது பின்பக்க கதவு திறந்து கிடந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். பின்னர் படுக்கை அறையில் சென்று பீரோவை பார்த்தபோது அங்கிருந்து தங்க கம்மல், மோதிரம் என பத்தொன்பது கிராம் நகைகள் கொள்ளை போயிருந்தது. பின்னர் மற்ற அறைகளுக்கு சென்று பார்த்தபோது சமையல் அறையில் இருந்த mixie, grinder, gas cylinder, silver பாத்திரங்கள், துணிமணிகள் மற்றும் முன் அறையில் இருந்த டிவி என அனைத்து பொருட்களும் கொள்ளை போயிருந்ததை பார்த்து திடுக்கிட்டார். யாரோ மர்ம மனிதர்கள் வீட்டுக்கு மினி டெம்போவுடன் சென்று வீட்டில் உள்ள அனைத்து பொருட்களையும் சுருட்டி கொண்டு சென்றுள்ளனர். பின்னர் இதுகுறித்து ஆரல்வாய்மொழி போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. உடனடியாக அவர்கள் சம்பவ இடம் விரைந்து வந்து விசாரணை நடத்தினர். பின்னர் இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து பொருட்களை கொள்ளையடித்து சென்ற மர்ம நபர்களை தேடி வருகின்றனர்.